திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மகளுக்கு வணக்கம். புலன் இன்பத்தினால் நமக்கு பலவிதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் ஏற்படுகிறது. புலன்களை அடக்க தெரிந்தால் உறுதியாக நிம்மதியோடு வாழலாம். புலன்களை அடக்குவது பற்றி பார்க்கலாம் வாங்க. அதற்கு முதலில் நாம் இறைவன் மீது மனதை செலுத்தி thiyanam புரிய வேண்டும். அதை விட்டுட்டு சும்மா நான் kamathai வெல்வேன், கோபத்தை அடக்குவேன், ஆசையை விரட்டுவேன் என்று மட்டும் இருந்தால் போதாது. இறைவன் மீது அன்பு செலுத்தி thiyanam புரிந்தால் புலன்கள் எல்லாமே தானாக அடங்கிவிடும். நாம் அதற்காக அதிகம் சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சுவாமி ராமகிருஷ்ணர் சொல்வது போல, ஒருவன் கிழக்கு திசை நோக்கி முன்னேறி சென்றால் அவன் மேற்கு திசையிலிருந்து விலகி இருப்பான் என்பார். அதாவது இறைவன் மீது நம்முடைய மனதை முழுமையாக அர்ப்பணித்தால் உலகத்தின் மீது உண்டாகும் வீண் பற்று இல்லாமல் போகும். எனவே இறைவன் மீது அதிகமான பிரார்த்தனை மட்டும் தினமும் இறைவனை நினைத்து ஜபம் புரிதல் அவசியம். இவ்வாறு தினமும் பயிற்சி செய்து வந்தால் புலன்கள் எல்லாமே தானே அடங்கிவிடும். வெகு விரைவில் அவற்றின் தீவிரம் குறைந்துவிடும். எப்பொழுதாவது ஓரிரு மணி நேரம் thiyanam செய்வதால் ஒரு நாளுமே இறைக்காட்சி பெற்றுவிட முடியாது. இரவு பகலாக எண்ணி இறைவனின் திருநாமத்தை ஜபித்து தியானத்தில் ஆழ்ந்து மூழ்கினால் நமக்கு இறைக்காட்சி உண்டாகக்கூடும். சீரான பயிற்சி செய்யவில்லை என்றால் இறை தரிசனத்தை எப்போதுமே பெற இயலாது. வேற எந்த சிந்தனையுமே இல்லாமல் பயிற்சியை முழு மனதோடு செய்ய வேண்டும். இனிமேலும் நாம் காலத்தை தவறவிடக்கூடாது. அதே போல நாம் அனைவருமே சிறந்த பயிற்சிக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் பிரார்த்தனைக்கு வந்து அற்புதமான சக்தி உண்டு. அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்குமே அது விருப்பமானதாகும். தியான பயிற்சியின் ஆரம்ப காலத்தில் சுகபோக ஆசைகளுக்கு வந்து சற்றும் இடம் கொடுக்கக்கூடாது. நம்முடைய ஆசைகளை எல்லாமே அடக்க கடுமையான பிரம்மச்சரியம் கடைபிடிக்க வேண்டும். இளைஞர்களுக்கு இது இன்னும் பல நன்மைகளை கொடுக்கும். புலன்களை அடக்கி நிம்மதியாக இருக்க thiyanam செய்ய வேண்டியது அவசியம். அப்போது புலன்கள் அடங்கும். இறைவனை வேண்டி தினமும் சில நேரமாவது thiyanam செய்யுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.